இவர் இன்னும் திருந்தல மாமா, ராகுலுக்கு கொடுத்த அதே ட்ரீட்மெண்ட், கோயங்காவிடம் சிக்கிய பண்ட். ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் லக்னோ அணியின் புதிய கேப்டனாக ரிஷப் பண்ட் செயல்பட்டார். இதற்கு முன்பு அந்த அணியோட கேப்டனா இருந்த கே எல் ராகுலுக்கும் அந்த அணியோட உரிமையாளரான சஞ்சீவ் கோயங்காவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சீசன்ல இதே போலதான் லக்னோ அணி தோற்றதால கடுப்பான அந்த அணியோட உரிமையாளர் கோயங்கா எல்லோர் முன்னாடியும் கே எல் ராகுலிடம் ரொம்ப கோபமா நடந்து கொண்டாரு. இந்த சூழ்நிலையில தான் ராகுல் அணியை விட்டே விலகினாரு. இந்த நிலையில ipl mega ஏலத்துல ரிஷப் பண்டை இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்து கோயங்கா வாங்கினாரு. மேலும் வெற்றிக்காக விளையாடும் கேப்டனை தாங்கள் பெற்றிருப்பதாக ராகுலை தாக்குற விதமா கோயங்கா பேசியது சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில நடப்பு சீசன்ல லக்னோ அணி தங்களோட முதல் போட்டியில டெல்லி அணியை எதிர்கொண்டு விளையாடுச்சு. இதுல ரிஷப் பண்ட் பேட்டிங்ல சொதப்பி ஆறு பந்துகள்ல டக் அவுட் ஆனாரு. எனினும் மற்ற வீரர்கள் அபாரமா விளையாடியதால லக்னோ அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஒன்பது ரன்கள் எடுத்துச்சு. இந்த சூழல்ல டெல்லி அணி பேட்டிங் செய்யும் போது அறுபத்தி ஐந்து ரன்கள் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுச்சு. இருப்பினும் அசுதோஷ் சர்மா மற்றும் விப்ராஜ் நீகம் ஆகியோர் அபாரமா விளையாடி ஒரு விக்கெட் வித்தியாசத்துல டெல்லி அணியோட வெற்றியை உறுதி செஞ்சாங்க. இந்த போட்டியில ரிஷப் பண்ட் பல தவறுகளை செஞ்சாரு. கடைசி இரண்டு ஓவருக்கு இருபத்தி இரண்டு ரன்கள் தேவைப்பட்ட நிலையில அனுபவ வீரர்களுக்கு பந்தை கொடுக்காம இளம் வீரர் பிரின்ஸ் யாதவிடம் பண்ட் ஓவரை கொடுத்தாரு. இதனால பத்தொன்பது ஓவர்ல இரண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸர் அப்படின்னு மொத்தம் பதினாறு ரன்கள் சென்றுச்சு. இதன் மூலமா கடைசி மூவருக்கும் வெறும் ஆறு ரன்கள் மட்டுமே தேவைப்பட்டுச்சு. கடைசி ஓவரையும் அவர் சபாஷ் அகமது வீச அழைச்சாரு. இதனால லக்னோ அணி வெற்றி பெற்றுச்சு. போட்டி முடிவடைந்த பிறகு ராகுலை எவ்வாறு அழைத்து பேசினாரோ அதே மாதிரி சஞ்சீவ் கோயங்கா ரிஷப் பண்டையும் பயிற்சியாளர் லாங்கரையும் எல்லோர் முன்னாடியும் அழைச்சு பேசியது ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்கு. இதை சுட்டிக்காட்டி கோயங்கா இன்னும் திருந்தவில்லை அப்படின்னும் எல்லோர் முன்னாடியும் அழைச்சு இவ்வாறு பேசுறது கேப்டனுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் சாடி இருக்காங்க.